உடலில் உள்ள தோலில் கண்ணுக்கு தெரியாமல் இவ்வளவு தூசி இருக்கு. கருமையின் முதல் அடித்தளமே இதுதான். பொதுவாக உடலில் தோலில் படியும் தூசிகள் வெயில் மற்றும் தினசரி மாசுக்காற்றின் தாக்கம் மெதுவாக டான் மற்றும் கருமை உருவாகும் நிலைக்கு கொண்டு வருகிறது. இதை அகற்றுவதற்காக பலர் பயன்படுத்தும் கிரீம்கள் தற்காலிக பிரகாசத்தை மட்டுமே தருகின்றன. ஆனால் வீட்டில் கிடைக்கும் சில இயற்கை பொருட்களை பயன்படுத்தும் போது தோலில் படிந்திருக்கும் அடர்த்தியான அழுக்கையும் டானையும் பிரித்து நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கலவையை உருவாக்குகின்றன. அரிசி மாவின் நுண்ணிய துகள்கள் இறந்த செல்களை அகற்றி தோலின் மேற்பார்வை சீராக்குகின்றன. மஞ்சளின் இயற்கை குர்குமின் தோல் நிறத்தை சமநிலைப்படுத்துகிறது. எலுமிச்சை சாறில் உள்ள சிட்ரிக் அமிலம் தானாகவே டானின் அடர்த்தியை குறைக்கும் திறன் கொண்டது. அதனுடன் சேரும் தேங்காய் எண்ணெய் தோலுக்கு இயற்கையான ஈரப்பதத்தை அளித்து சருமம் உலர்வதை குறைக்கிறது. பால் சேரும் பொழுது இந்த கலவை மேலும் மென்மையான மற்றும் நார்ச்சத்து நிறைந்த பேஸ்டாக மாறி தோல் மீது பாதுகாப்பான படலத்தை உருவாக்குகிறது. இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து செயல்படும் போது தோலின் மேற்பரப்பிலிருந்தே அல்லாமல் ஆழத்திலும் சுத்தம் செய்து மங்கலான தன்மையை அகற்றி புத்துணர்ச்சி தருகின்றன. இரண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், பாதி எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மற்றும் தேவையான அளவு காய்ச்சாத பால் சேர்த்து மிருதுவான பேஸ்டாக தயாரிக்க வேண்டும். இந்த கலவையை கை, கால் போன்ற டான் படியும் பகுதிகளில் தடவி சுமார் இருபத்தைந்து நிமிடங்கள் வைத்திருக்க வேண்டும். பின்னர் சுத்தமான நீரில் கழுவினால் தோல் உடனடியாக வெளிர் மற்றும் சுத்தமான தோற்றத்தை பெறும். வாரத்தில் இரண்டு முறை இதை பயன்படுத்தினால் நீண்ட கால டானும் கருமையும் மெதுவாக குறைந்து தோல் பளிச்செனவும் சமமான நிறத்திலும் மாறும்.